சமூக ஊடகங்களில் இடம்பெறும் தகவல்களின் உண்மைத்தன்மைகளை சரிபார்க்கும் வகையில் தமிழ்நாடு அரசு சார்பில் தகவல் சரிபார்ப்பகம் Fact Check என்ற அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு சமூக ஊடக செயல்பாடு குறித்து பயிற்சியளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, தமிழ் மாநில நாட்டு நலப்பணி களம் NSS மற்றும் தமிழ்நாடு கல்வி இயக்ககம் சார்பில் 3 நாள் பயிற்சி நடைபெற்றது. இதன் நிறைவு விழா சென்னை கலைவாணர் அரங்கில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். சமூக ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளின் உண்மைத்தன்மைகளை கண்டறிவது குறித்து இந்த பயிற்சியில் விளக்கமாக மாணவர்களுக்கு எடுத்து விளக்கப்பட்டது. சமூக ஊடகங்களும் சவால்களும் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவர்கள் பயன்பெற்றனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் கூடுதல் தலைமைச் செயலர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை செயலர் டாக்டர் திரு அதுல்யா மிஸ்ரா IAS அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்வார்கள். தமிழ்நாடு அரசின் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை கூடுதல் தலைமைச் செயலர் திரு பிரதீப் யாதவ் IAS அவர்களுக்கு நாட்டு நலப்பணித்திட்ட மாநில ஒருங்கிணைப்பாளர், கல்லூரி கல்வி இயக்குநரக ஆணையர் திருமிகு சுந்தரவல்லி IAS அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்வார்கள். தமிழ்நாடு அரசின் கூடுதல் தலைமைச் செயலர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை செயலர் டாக்டர் திரு அதுல்யா மிஸ்ரா IAS அவர்களுக்கு திருமிகு சுந்தரவல்லி IAS அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்வார்கள். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் உறுப்பினர் செயலர் திரு மேகநாத் ரெட்டி IAS அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. தமிழ்நாடு தகவல் சரிபார்ப்பகத்தின் இலக்கு இயக்குனர் திரு அயன் கார்த்திகேயன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. தமிழ்நாடு தகவல் சரிபார்ப்பகம் மற்றும் நாட்டு நலப்பணி திட்ட குழுமம் இணைந்து வழங்கும் 3 நாள் பயிற்சி பட்டறையில் பங்கேற்ற மாணவர்கள் தங்களது அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். மாணவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
Good morning, one and all present here. I am Priya from Thiruvalluvar University, Vellore. Now I am going to share about my experience of this NSS camp. இந்த NSS camp வரும்போது நிறைய எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன். ஏன் அப்படின்னா டாபிக் பாத்தீங்க அப்படின்னா digital media addiction. So challenges of social media awareness பத்தி ஒரு கிரியேட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்துற மாதிரி செஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல வந்தேன். பட் ஃபர்ஸ்ட் செஷன்லேயே பாத்தீங்க அப்படின்னா Fact Check அப்படின்ற ஒரு நியூ டேர்ம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஃபேக்ட் செக்கா? எனக்குள்ள ஒரு கேள்வி, ஃபேக்ட்னா உண்மை, செக்னா சரி பாக்குறது, அது என்ன Fact Check? இந்த டேர்மை வந்து நான் வந்து புதுசா தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்துல சோசியல் மீடியால வர எல்லா இன்ஃபர்மேஷனுமே உண்மைதானா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. சோ Fact Check அப்படின்ற ஒரு டேர்ம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா inclusive society, all are equal அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். When it comes to gender equality, womens and mens are equal, இதை பத்தி மட்டுமே நம்ம பேசிட்டு இருக்கோம். பட் எல்லாருமே இந்த சமுதாயத்துல ஈக்குவல் தான் அப்படின்ற ஒரு இம்பார்ட்டன்ஸையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா சயின்டிபிக் டெம்பர், அறிவியல் மனப்பான்மை. அறிவியல் மனப்பான்மை காலங்காலமா எங்க பாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க, வடக்கு பக்கம் தலை வச்சு படுத்தா உடம்பு முடியாம போயிடும்னு சொல்லிட்டு. இதை நானு சயின்ஸ் தான் நம்பிட்டு இருந்தேன். இந்த செஷன் மூலமா தான் இது சயின்ஸ் கிடையாது, சூடோ சயின்ஸ் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது போல நிறைய இன்ஃபர்மேட்டிவ், இன்னோவேட்டிவ், என்கேஜிங்கா இந்த செஷனை எங்களுக்கு கொடுத்து தந்த சிஎம் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. நான் கத்துக்கிட்டதை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நான் கண்டிப்பா ஷேர் பண்ணுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். Honorable Deputy Chief Minister, dignitaries on the dais and off the dais, a pleasant morning to all. So இது ஸ்டேட் லெவல் ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So youth against social media addiction and social media challenges அப்படின்ற டாபிக்ல இருக்க போகுதுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதுக்கப்புறம் தான் உள்ள வந்து பார்க்கும்போது Fact Check அப்படின்ற ஒரு நியூ டேர்ம் எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஓகே, இதுக்கப்புறம் நியூஸ்லாம் நம்ம பகிரணும்னா நம்ம அதை செக் பண்ணிட்டு தான் பகிரணும் அப்படின்னு எங்களுக்கு தெரிய வந்தது. அப்புறம் ஹேட் ஸ்பீச்னா என்ன, அது இத்தனை நாளா எப்படி பரப்பிட்டு இருந்தாங்க, அதுக்கு நம்ம அவேர்னஸ் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம மத்தவங்களுக்கும் அது அவேர்னஸ் எப்படி கிரியேட் பண்ணும் அப்படின்னு எங்களுக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறமா ரொம்ப இம்பார்ட்டன்ட் செஷனா நான் பார்த்தது ரிசர்வேஷன் அப்படின்றது. ரிசர்வேஷன் டாபிக் எடுத்தாலே எல்லாரும் ஏன் ரிசர்வேஷன், எதுக்கு ரிசர்வேஷன் தான் சொல்லுவாங்க. பட் எங்களை சார் வந்து லைவ் டெமோவா வச்சு செஷன் எடுத்தும் போது தான் எங்களுக்கு தெரிஞ்சது, okay, this is the purpose of the reservation, this is the objective of the reservation, reservation என்றது எங்களோட உரிமை அப்படின்னு எங்களுக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறமா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பத்தி எடுத்தாங்க. ஜெண்டர் ஈக்குவாலிட்டினா நம்ம இத்தனை நாளா செக்ஸுக்கும் ஜெண்டருக்கும் டிஃபரன்சியேஷனே தெரியாம பேசிட்டு இருந்தோம். இத்தனை நாளா ஃபார்ம்ஸும் அப்படிதான் ஃபில் பண்ணிட்டு இருந்தோம். பட் அந்த பேசிக் டிஃபரன்சியேஷன்ல இருந்து எல்லாமே சார் எங்களுக்கு செஷன் மூலியமா கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா நிறைய இன்ஃபர்மேஷன் தகவல்களை வந்துட்டு எங்களுக்கு ஷேர் பண்ணாங்க. Honorable Deputy Chief Minister and Chief Minister, thank you for the wonderful opportunity. உங்களோட தலைமையில் கீழே தான் இந்த ஸ்பெஷல் யூனிட் வந்துச்சு அப்படின்னு எங்களுக்கு சொன்னாங்க. Thank you my NSS team, NSS program officer. Thank you everyone. Thank you.
மாணவர்களுக்கு நன்றி. மாணவர் நலனையும் மாநில நலனையும் முதன்மையாக கொண்டு பகுத்தறிவு பாதையில் தொடர்ந்து வீறு நடைபோடும் கொள்கையாளர், சமத்துவமே தத்துவமாய் கொண்டு எல்லோருக்கும் எல்லாமும் என்பதை எப்போதும் சிந்திக்கும் தமிழ்நாட்டின் எதிர்காலம், களத்தில் எதிர்வரும் தடைகளை எல்லாம் கருத்தாலும் கொள்கையாலும் கடந்து வெல்லும் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற பணிவன்புடன் கேட்டு, மாநில நலனையும் முதன்மையாக கொண்டு பகுத்தறிவு பாதையில் தொடர்ந்து வீறு நடைபோடும் கொள்கையாளர், சமத்துவமே தத்துவமாய் கொண்டு எல்லோருக்கும் எல்லாமும் என்பதை எப்போதும் சிந்திக்கும் தமிழ்நாட்டின் எதிர்காலம், களத்தில் எதிர்வரும் தடைகளை எல்லாம் கருத்தாலும் கொள்கையாலும் கடந்து வெல்லும் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
Challenges of social media, சமூக ஊடக சவால்கள் அப்படின்ற இந்த 3 நாள் கருத்தரங்க நிகழ்ச்சியுடைய நிறைவு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு அதுல்யா மிஸ்ரா ஐஏஎஸ் அவர்களே, ஏசிஎஸ் திரு பிரதீப் யாதவ் ஐஏஎஸ் அவர்களே, கல்லூரி கல்வி இயக்குநரக இணையர் ஆணையர் திருமதி சுந்தரவல்லி ஐஏஎஸ் அவர்களே, இளைஞர் நலத்துறையினுடைய இயக்குனர் திரு மேக்நாத் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களே, NSS மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு குணாநிதி அவர்களே, தமிழ்நாடு Fact Checking யூனிட்டுடைய மிஷன் டைரக்டர் சகோதரர் நண்பர் திரு அயன் கார்த்திகேயன் அவர்களே, NSS அலுவலர்களே, அரசு அதிகாரிகளே, தமிழ்நாட்டுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய NSS மாணவ செல்வங்களே, சென்னை பல்கலைக்கழக மாணவ மாணவிகளே, வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, பேராசிரியர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். Good morning to everybody here.
NSS மாணவர்களுக்கான இந்த ஃபேக்ட் செக்கிங் ஒர்க் ஷாப்பில் இந்த நிறைவு விழாவில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நம்முடைய அதிகாரிகளுக்கும் ஃபேக்ட் செக் யூனிட் அவங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். உங்களை எல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு என்னுடைய ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸ் எனக்கு ஞாபகம் வருது. நான் ஸ்கூல் படிக்கும்பொழுது ரொம்ப ட்ரை பண்ணேன், என்சிசியில் எப்படியாவது சேர்ந்துடணும் அப்படின்னு. அதுக்கு அப்ளையும் பண்ணேன், ஆனால் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு வேற வழி இல்லாமல் சரி என்சிசியில் அடுத்து என்எஸ்எஸ்ல சேர்ந்துடலாம் அப்படின்னு நான் என்எஸ்எஸ்ல சேர்ந்தேன். இன்னைக்கு NSS training எடுத்ததுக்கப்புறம் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் அவருடைய வழிகாட்டுதலில் இன்னைக்கு மக்கள் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய இந்த மக்கள் பணிக்கு தொடக்க புள்ளியாக இருந்தது நம்முடைய NSS அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இன்னைக்கு ஜெனரேஷன், உங்க வயசுல இருக்க பல பேர் என்டர்டெயின்மெண்ட், செலிப்ரேஷன், செல்போன் இப்படி போயிட்டே இருக்காங்க. ஆனா நீங்க என்எஸ்எஸ்ல சேர்ந்து மக்களுக்காக நாட்டு நல்ல பணிகளை செய்யறீங்க. அப்படிப்பட்ட உங்களை அத்தனை பேரையும் எவ்வளவு பாராட்டினாலும் பத்தாது. அதனால்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு NSS மாணவர்களுக்குன்னு தனியாக பல மாநிலங்கள் இல்லாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திட்டு இருக்கார். குறிப்பிட்டு சொல்லணும்னா, பேரிடர் காலங்கள்ல உயிரை பணைய வச்சு மக்களை காப்பாத்துற NSS மாணவர்களுக்கான அந்த வருடாந்திர ஊக்கத்தொகை, இன்சென்டிவ் கேஷ் பிரைஸ் முன்னாடி 50 லட்சம் ரூபாய் இருந்தது. அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 1 கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர். அதே மாதிரி இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து NSS மாணவர்களுக்கும் தெரியும், முன்னெல்லாம் 3 வருடங்களுக்கு முன்பு குடியரசு தின பரேட் டெல்லியில நடக்கும். அதுக்கு ஒவ்வொரு முறையும் ட்ரெயின்ல தான் போயிட்டு வருவாங்க. பல முறை நான் NSS மாணவர்களை சந்திக்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, சார் மற்ற ஸ்டேட்ல இருந்தெல்லாம் வந்துடுறாங்க சார், ட்ரெயின்ல பக்கத்துல டெல்லியில இருந்து டெல்லிக்கு வந்துடுறாங்க. நாங்க தமிழ்நாட்டில இருந்து இங்கேருந்து போறதுக்கு ஒரு 3 நாள், வரத்துக்கு ஒரு 3 நாள், 6 நாள் டிராவலிங்லேயே எங்களுக்கு போயிடுது சார், டயர்ட் ஆயிடுது அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போனேன். முதலமைச்சர் அவர்கள் உடனே ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. என்னன்னா, இனி தமிழ்நாட்டு NSS மாணவர்கள் ட்ரெயின்ல டெல்லிக்கு போக தேவையில்ல, அத்தனை பேருக்கும் தனியா பிளைட்ல டிக்கெட் போட்டு ரிப்பப்ளிக் டேல அவங்க அத்தனை பேரும் ஃப்ரெஷ்ஷா தங்களுடைய முழு ஸ்ட்ரென்த்தையும் காட்டணும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அந்த உத்தரவு போட்டாங்க. அதனாலதான் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவுனால தான் இன்னைக்கு கடந்த சில ஆண்டுகளாக நீங்க பிளைட்ல போய் அந்த ரிப்பப்ளிக் டே பரேட்ல கலந்துகிட்டு மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் செஞ்சுட்டு வரீங்க. அதே மாதிரி உங்களுக்கு NSSல எவ்வளவோ பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருது.
ஆனா இன்னைக்கு உங்களுக்கு இந்த 3 நாட்களுக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பயிற்சி மிக மிக முக்கியமானது அப்படின்னு நீங்க புரிஞ்சு, இந்த 2 NSS volunteers பேசும்போது அவங்க பேசுன விஷயத்தை வச்சு நீங்க புரிஞ்சிருப்பீங்க. சோசியல் மீடியால இன்னைக்கு பெருகி வர காலம், அனைத்துமே இன்டர்நெட், அனைத்துமே சோசியல் மீடியா ஆயிடுச்சு, சமூக வலைதளம் ஆயிடுச்சு. அதுல மிகப்பெரிய அளவுல பொய் செய்திகளும் வதந்திகளும் பல பேர் பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு உண்மை எவ்வளவு சீக்கிரம் போய் சேருதோ அதை விட 2 மடங்கு 3 மடங்கு ஸ்பீடா ஒரு பொய் செய்தி போய் ஈஸியா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாசிச கும்பல் இந்த பொய் செய்தி, ஃபேக் நியூஸை பரப்புறதையே ஒரு அடிப்படை கொள்கையா ஒரு ஃபுல் டைம் ஜாபாவே பண்ணிட்டு இருக்காங்க. யாருன்னு நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. பொய் செய்திகள் மூலம் மக்களை குழப்பணும், அவங்களுடைய அறிவை மழுங்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையே ஒரு நோக்கமாக எடுத்து பொய் கதைகளை, கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்காங்க. பொய் செய்திகளை எப்படி கையாளணும் அப்படின்ற கேள்வி இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லா, உலகம் முழுக்க இன்னைக்கு அந்த கேள்வி எழுந்துட்டு இருக்கு. வதந்திகள்ல, ரூமர்ஸ்ல 2 வகை உண்டு. ஒன்னு மிஸ்இன்ஃபர்மேஷன், இன்னொன்னு டிஸ்இன்ஃபர்மேஷன். மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது எந்த உள்நோக்கமும் இல்லாம பரவுகின்ற செய்திகள். ஆனா இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒரு உள்நோக்கத்தோட பரப்பப்படுகின்ற அந்த பொய் செய்தி. மிஸ்இன்ஃபர்மேஷனை விட டிஸ்இன்ஃபர்மேஷன் மிக மிக ஆபத்தானது. குறிப்பா குளோபல் ரிஸ்க் ரிப்போர்ட் 2024 அவங்களுடைய அறிக்கையின்படி உலகத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்துகள்ல 2வது இடத்துல இருக்கக்கூடியது இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் தான். இன்னைக்கு 2வது இடத்துல மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன் இருக்கலாம். ஆனா இன்னும் 2 ஆண்டுகள் கழிச்சு இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் மற்றும் மிஸ்இன்ஃபர்மேஷன் இரண்டும் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆபத்தாக, அச்சுறுத்தலாக மக்களுக்கு இருக்க போகுது. போலி செய்திகள் மட்டுமல்ல, இன்னைக்கு ஹேட் ஸ்பீச், வெறுப்பு பேச்சும் பெரிய அளவுல மக்களையும் நம்முடைய நாட்டையும் பாதிச்சிட்டு இருக்கு. குறிப்பா சிறுபான்மையின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க வெறுப்பு பேச்சால ரொம்பவே பாதிக்கப்படுகின்ற சூழல் இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இதுக்கு நாட்டுல பல உதாரணங்களை நான் சொல்லலாம். சில வருடங்களுக்கு முன்பு வட மாநிலங்கள்ல பீஃப் சாப்பிடுறாங்க, பீஃப் வச்சிருந்தாங்க அப்படின்னு கும்பல் கும்பலா சேர்ந்து மக்களை அடிக்கிறதெல்லாம் விஷுவல்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. வட மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுல தாக்கப்படுறாங்கன்னு சில வருடங்களுக்கு முன்பு அந்த வதந்தியும் பரப்புனாங்க. உடனே பீகார்ல இருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் எல்லாம் வர வச்சு வட மாநில தொழிலாளர்கள் இருக்கிற இடங்களுக்கெல்லாம் அவங்களை அனுப்பிச்சு அரசு சார்பாக அவங்களை கொண்டு போய் காட்டணும், அவங்க எல்லாம் பாதுகாப்பா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படிங்கறத உறுதி செஞ்சாங்க. அவங்க இங்க சேஃபா இருக்காங்கன்னு பீகார் அதிகாரிகள் உறுதி செஞ்சாங்க. அது மட்டும் இல்ல, எனக்கே இந்த பிரச்சனை நடந்துச்சு. ஒரு 3 வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டேன். அந்த நிகழ்ச்சியில நான் பேசினது, பிறப்பால யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது, பிறப்பால ஏற்றத்தாழ்வு கிடையாது, அப்படி ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு பேசினேன். ஆனா அதையும் திரிச்சு நான் ஒரு இனப்படுகொலையை தூண்டி விட்டுட்டேன், ஒரு ஜெனோசைடை கிளப்பி விட்டுட்டேன் அப்படின்னு என் மேலேயே பொய் செய்தி பரப்புனாங்க. என்னுடைய பேச்சை திரிச்சு நான் சொல்லாத விஷயத்த சொன்னேன்னு ஒரு கும்பல் நாடு முழுக்க அந்த வதந்தியை பரப்புச்சு. அதுக்காக என்னுடைய தலையை சீவி கொண்டு வந்தா ஒரு சாமியார் 10 லட்சம் தரேன் அப்படின்னாரு. இன்னொரு சாமியார் அதுக்கு போட்டி போட்டுட்டு உதயநிதி தலையை சீவி கொண்டு வந்தா நான் 10 லட்சம் இல்ல 1 கோடி தரேன் அப்படின்னு என்னுடைய தலைக்கு விலை பேசினாங்க. உடனே மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. நான் சொன்ன மன்னிப்பு கேட்க முடியாது, நீங்க யாரை வேணா போய் பார்த்துக்கோ, எந்த கோர்ட்டுக்கு வேணா போ, எந்த வழக்கையும் சந்திக்க நான் தயார், நான் பேசினதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொன்னேன். மற்ற மாநிலங்கள் போல தமிழ்நாடு எதையும் உடனே நம்பாது என்பதற்கு இங்க வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்க தான் அதற்கு சாட்சி. இதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னா, இது தந்தை பெரியார் அவர்களால் பண்படுத்தப்பட்ட மண். தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு, அவர் என்ன சொன்னாரு? ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும், ஏன் அதை நானே சொன்னாலும் அதை நீ நம்பாதன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தான். தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க, பொய்யான விஷயத்தை கூட சொல்லி இதை நீங்க நம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பொய்யான விஷயத்தை யார் சொன்னாலும் ஏன் அதை நானே சொன்னாலும் நம்பாதன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் இன்னொன்னு சொன்னார், உன்னுடைய பகுத்தறிவுக்கும் புத்திக்கும் எது சரின்னு பட்டுதோ அதை மட்டும் நீ ஏத்துக்கோ, இல்லைன்னா ஏன் எதுக்குன்னு எதிர்த்து கேள்வி கேளுன்னு சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள். அந்த வழியில இன்னைக்கு ஃபேக் நியூஸை தடுக்கணும்னு, அதை பத்தி அவேர்னஸ மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும்னு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அரசு சார்பாக ஒரு டெடிகேட்டட் ஃபேக்ட் செக்கிங் யூனிட் தொடங்கப்பட்டுச்சு. இன்னைக்கு தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் செயல்படுகின்ற வேகத்தை பார்த்து ஃபேக் நியூஸ் பரப்புற கும்பல் இன்னைக்கு சிலர் பதற்றம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டுகளை விட சமீப காலமா ஃபேக் நியூஸ் பரவுறது தமிழ்நாட்டுல இன்னைக்கு மிகவும் குறைஞ்சிட்டு இருக்கு. அது அடியோடு நிப்பாட்டப்படணும். அதுக்கு ஃபேக்ட் செக் யூனிட்டுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். ஃபேக் நியூஸை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் அபிஷியல்ஸ், ப்ரொஃபசர்ஸ்னு இந்த 3 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 47,000 பேருக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட கண்டினியூஷனை தான் இன்னைக்கு இந்த ஒர்க் ஷாப் நடத்தப்பட்டிருக்கு. இந்த ஒர்க் ஷாப்ல கலந்துக்கிற நீங்க உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குடும்பத்தினர், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் இதை பத்தி பேசணும். இனிமே நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எல்லாம் போனீங்கன்னா அதுல வர்ற ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எது ரீல் எது ரியல் அப்படிங்கறத நீங்க பகுத்தறிஞ்சு யோசிக்கணும். முக்கியமா நீங்க எல்லாரும் ஃபேக் நியூஸை வீழ்த்துற அந்த வாரியர்ஸா களத்துல நிக்கணும், செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். பொய்கள் வீழட்டும், உண்மை ஓங்கட்டும், பொய் செய்தியற்ற சமூகத்தை அமைப்போம்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், ஃபஸ்ட்டு உங்கள் பேர், டிசிக்னேஷன் சொல்லிட்டு அப்புறம் என்ன நடந்தது ஒரே சார். ஆயன் சொல்லுங்கள் சார், கொஞ்சம் ஆயன் சொல்லுங்கள்.
Hi,
ஒரு சத்தமாக சொல்லுங்கள் சார்.
மாநில நாட்டு நலப்பணி திட்டமானது யூத் வெல்ஃபேர் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டின் கீழ் மாண்புமிகு துணை முதலமைச்சரின் தலைமையில் Doctor Atulya Mishra sir, ACS, Additional Chief Secretary, Government of Tamil Nadu அவர்களின் முன்னிலையிலும், கல்லூரி கல்வி இயக்குனர் மேடம் இ சுந்தரவல்லி ஐஏஎஸ் அவர்களின் தலைமையிலும் ஸ்டேட் என்எஸ்எஸ்எல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஹானரபிள் டெப்டி சிஎம் மற்றும் ஹானரபிள் சிஎம் இவர்களோட சீரிய முயற்சியிலும் ஸ்டேட் என்எஸ்எஸ்எல் நல்லபடியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் முதலாவதாக மாநில நாட்டு நலப்பணி திட்டத்திற்கு 50 லட்சம் நிதியை ஒதுக்கி 7 நிகழ்ச்சிகள் நடத்த அனுமதி கொடுத்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த 50 லட்சமானது இப்போது 1 கோடியாக உயர்த்தப்பட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் மாநில அளவில் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கு முதல் முதல் உந்திசையாக இருந்தது மாண்புமிகு முதலமைச்சரும் மாண்புமிகு துணை முதலமைச்சரும் ஆவார்கள். இன்று Fact Check யூனிட்டின் ஐயன் கார்த்திகேயன் எம்டி, மிஷன் டைரக்டர் அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்தின் NSS coordinator Anandan, state NSSL இணைந்து சென்னை பல்கலைக்கழகத்தின் Fact Check யூனிட்டுக்கான சென்சிட்டைசேஷன் ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் மாநிலங்களிலிருந்து 165 மாணவர்களும் பேராசிரியர்களும் இங்கு கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிகழ்ச்சியின் நிறைவு விழாவாக இன்று கலைவாணர் அரங்கத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நிறைவுரையாற்றி சிறந்ததாக ஒரு சிறப்பான ஒரு பேருரையாற்றி இந்த நிகழ்ச்சிகளை முடித்துள்ளார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களுக்கும் Atulya Mishra sir IAS, Youth Welfare Sports Development Department அவர்களுக்கும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி கோஆர்டினேட்டர் ஆனந்தன் சார் அவர்களுக்கும் ஸ்டேட் என்எஸ்எஸ் சார்பாக நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி.
பேர்?
State NSS officer Gunanidhi, college.
சமூக வலைதளத்தின் செயல்பாடுகளும் முக்கியம் என்பதை உணர்ந்து போலி செய்திகள், வெறுப்பு பிரச்சாரத்திற்கு எதிராக தமிழ்நாடு தகவல் சரிபார்ப்பகம் செய்யும் பணிகள் பற்றிய காணொளி தற்போது தங்கள் பார்வைக்கு.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஐயன் வள்ளுவன் அன்று வகுத்த குறள் மாந்தர் யாவருக்கும் இன்றும் மந்திரம் போல பொருந்துகிறது. ஆனால் இன்று நடைமுறை வாழ்வில் புரளிகளும் வதந்திகளும் நம் சமூக ஊடகங்களில், வலைதளங்களில் பரப்பப்பட்டு வருகின்றன. இதற்காகவே நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் வழிகாட்டுதலின்படி மாண்புமிகு துணை முதலமைச்சரின் சீரிய முன்னெடுப்பில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் மூலம் 2023ஆம் ஆண்டு தகவல் சரிபார்ப்பகம் துவங்கப்பட்டது. சமூகத்தில் பரப்பப்படும் பொய்யான புரளிகளுக்கும் வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து மக்களுக்கு உண்மையினை உரக்கச் சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை தன் முழுமுதற் கடமையாக கொண்டு தகவல் சரிபார்ப்பகம் செயல்பட்டு வருகிறது. அதில் குறிப்பாக தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை தொடர்பாக நிதி பங்கீடு குறித்தும் அதில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய திட்டங்கள் குறித்தும் திட்டமிட்ட வதந்திகள் வெளியான போது அவற்றை உடனுக்குடன் கண்டறிந்து சரியான தரவுகளுடன் உண்மை தகவலை மக்களிடம் கொண்டு சேர்த்தது. தமிழ்நாடு அரசின் காலை உணவு திட்டத்தில் ஊட்டச்சத்து கொண்ட உணவு இல்லை என வதந்திகள் வலம் வந்தபோது ஒன்றிய அரசு நிர்ணயித்த கலோரிகள் புரதத்தை விட அதிகமாக தமிழ்நாடு அரசின் காலை உணவு திட்டத்தில் வழங்கப்படுவதை ஆதாரத்துடன் விளக்கியது. மேலும் சென்னையில் மழை வந்தாலே பழைய புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வைத்து பரப்பப்படும் வதந்திகளுக்கு உடனுக்குடன் பதிலடி கொடுக்கப்பட்டது. முதல்வர் தொகுதியில் ஒரே வீட்டில் 30 வாக்காளர்கள் இருப்பதாக திட்டமிட்டு பரப்பிய வதந்தியை களத்திற்கே சென்று பொய் என்று நிரூபித்தது. சென்னை மெட்ரோ நிதி ஒதுக்கீட்டில் தமிழ்நாட்டிற்கு எதிராக பரப்பிய பொய்கள் தரவுகளுடன் தடுக்கப்பட்டன. கீழடி தொன்மையை மடைமாற்ற சமஸ்கிருதத்தில் பொறித்த சுடுமண் ஓடு கிடைத்ததாக பரவிய வதந்தி உடைக்கப்பட்டது. மதத்தை வைத்து மட்டுமே பரப்பப்பட்ட நூற்றுக்கணக்கான வதந்திகளை உடைத்து சமூக நல்லிணக்கம் பேணப்பட்டது. தகவல் சரிபார்ப்பகம் அமைக்கப்பட்ட நோக்கத்தின் ஓர் அங்கமாக வெறுப்பு பேச்சை கட்டுப்படுத்தும் பணியில் இதுவரை 200க்கும் மேற்பட்ட சமூக ஊடக பக்கங்கள் மற்றும் நபர்கள் மீது தமிழ்நாடு காவல்துறை மூலமாக சீரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மதம், இனம், மொழி, சாதி, பாலினம் என அடையாளங்களை குறிவைத்து பொது சமூகத்தின் அமைதியையும் சட்டம் ஒழுங்கையும் கெடுக்கும் நோக்கில் பொய்களையும் வெறுப்பு பேச்சுகளையும் பதிவிடும் எந்த ஒரு முயற்சியும் தமிழ்நாடு அரசின் கடுமையான நடவடிக்கைக்கு உள்ளாகும் என்ற தெளிவான அச்சத்தை இது உருவாக்கியுள்ளது. இதன் விளைவாக சமூக ஊடகங்களில் வெறுப்பு பிரச்சாரங்கள் கணிசமாக குறைந்ததோடு மக்கள் மத்தியில் பாசிச சிந்தனைகளை நிராகரிக்கும் ஓர் சமூக மாற்றம் பேச்சளவில் மட்டுமல்ல செயல்பாடுகளிலும் வலுப்பெற்று வருகிறது.
சமத்துவ கல்வியை உருவாக்குவோம், அறிவு கல்வியை அறிமுகம் செய்வோம். முக்கியமா அது பகுத்தறிவு கல்வியாக இருக்கும். அறிவியலுக்கு புறமான பிற்போக்கு சிந்தனைகள் பள்ளிகளில் நுழைய அனுமதிக்க மாட்டோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சொல்லிற்கிணங்க மற்றும் ஒரு முன்னெடுப்பாக தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் விழிப்புணர்வு பயிற்சிகளையும் நடத்தி வருகின்றனர் தகவல் சரிபார்ப்பகத்தின் பயிற்சி குழுவினர். இக்குழு சமூக ஊடகங்களில் உலாவும் போலி செய்திகளை எவ்வாறு அணுகுவது, ஒரு செய்தியின் உண்மைத்தன்மையை எவ்வாறு கண்டறிவது, அந்த தகவலை எவ்வாறு உறுதிப்படுத்திக் கொள்வது என்பதை பற்றியும், அறிவியல் மனப்பான்மையை மேம்படுத்துதல், சைபர் பாதுகாப்பு, பாலின சமத்துவம், சமூக நீதி மற்றும் இடஒதுக்கீட்டின் முக்கியத்துவம் போன்ற பல்வேறு தலைப்புகளின் கீழ் விழிப்புணர்வையும் அவை சார்ந்த அறிவையும் மாணவர்களுக்கு எடுத்து செல்கின்றனர். எதிர்கால சமூகத்தின் சீரிய முன்னேற்றத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்து வருகிறது தகவல் சரிபார்ப்பகம்.
மதச்சார்பின்மை பத்தி அவ்வளோ அழகா சொன்னாங்க. எங்க குழந்தைங்களும் அதை ரொம்ப அழகா கேட்டுக்கிட்டாங்க.
இதுவரையில் 35,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள், 11,000த்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள், 600க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், காவலர்கள் உட்பட 47,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது தகவல் சரிபார்ப்பகம்.
Very engaging, very interesting, very enlightening.
ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களோட ஃபீல்டு ஒர்க்குக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
இவ்வாறு தொடர்ந்து தன் பணிகளால் தமிழகத்தின் தவிர்க்க இயலா இயல்பான பகுத்தறிவிற்கு பங்கம் வராமல் அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தெடுக்கவும் சமூக நீதியை நிலைநாட்டவும் தமிழ்நாடு தகவல் சரிபார்ப்பகம் தொடர்ந்து தன் பயணத்தில் தடம் பதித்து முன்னேறிக் கொண்டே இருக்கும். ஏனென்றால்
இந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, எந்த மதமா இருந்தாலும் சரி, அனைவரும் சமம்.